Welcome to Chitra Talkies. இன்றைக்கி இந்த வீடியோவில் டேஸ்டான பாசிப்பருப்பு பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த பாயசம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதே டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி விட்டு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் இதை இறக்கிடணும். அப்போ இதை அந்த வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பில் அந்த பருப்பை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த சக்கரை தண்ணி அதில் ஊற்றி ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதே டம்ளரில் நான் ரெண்டரை டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஒரு அரை மூடியில் எடுத்தால் ரெண்டரை டம்ளர் வந்தது, அது போதும். அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பில் வச்சு மூடி வச்சு மூடி ஒரு கொதி வரவிடணும். இடையிடையே கிண்டி விடணும். சில நேரம் அடி பிடிச்சிரும், அதனால தான் இடையிடையே கிண்டி விட்டு ஒரு கொதி வந்ததும் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் பூ ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிடணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான பாயசம் தயார். உங்களுக்கு நெய் முந்திரி பருப்பு போட பிடிக்கல அப்படின்னா வேண்டியதில்லை, அதை நிறுத்திடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.